என் பொண்ணு யாருமா? கம்பெனியோட எம்டிமா. அவகிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவரோட வாழ்க்கையை தூக்கி விட்டுருக்கா. நீ என்னடானா இப்படி பேசுறியம்மா? தப்புமா, ரொம்ப தப்பு.
இத பாருங்க, எது தப்பு எது சரின்னு எங்களுக்கு தெரியும். ஆடு நனையிறதுன்னு ஓனாய் அழுவுதா. நீங்க என் அண்ணாவை தூக்கி வச்சுட்டு இருக்கெல்லாம் எங்க அப்பா எங்க அண்ணாவை அப்படி வளர்த்திருக்காரு. நீங்க ஒண்ணு சும்மா தூக்கி கொடுத்தல.
கோத பேசாம இரு. சம்மந்தி, நீங்க எதையும் மனசுல வச்சுக்காதுங்கோ.
சம்மந்தி, உங்க மாப்பிள்ள எனக்கும் மாப்பிள்ள மாதிரி தான். அவர் இப்படி ஒரு பிசினஸ் பண்றது என் மனசுக்கு உறுத்தலா இருந்தது. அதான் என் கருத்தை சொல்லிட்டு போலான்னு வந்தேன். அப்புறம் உங்க விருப்பம். நான் வரேங்க. வரேம்மா, வரேன் சம்மந்தி.
வாங்கோ.
இவர் வந்து போறத பார்த்தா நம்ம மாப்பிள்ள இருக்கிற நிலைமைய சொல்லிட்டு போறதுக்காக வந்த மாதிரி தெரியல. இவரு இவர் மாப்பிள்ளைக்கு என்ன செஞ்சாருங்கிறத சொல்லி காட்டிட்டு போக வந்த மாதிரி தெரியறது.
சரி விடுறே, காலங்காத்தால சம்மந்தி புராணத்தை பேசிக்கிண்டு நான் கடைக்கு கிளம்புறேன்.
நன்னா இருக்கு. பொண்ணு அழுதுண்டே போறா, ஆறுதலா அவளுக்கு நாலு வார்த்தை சொல்லாம கடை ரொம்ப முக்கியமோ? வாங்கோ. கோத கோத, என்னடிம்மா ஏன் இப்படி அழுதுன்னு இருக்க? இப்ப என்ன ஆயிடுத்து? அவரோட ஆதங்கம் அப்படி பேசிட்டு போறார், விடு.
இப்ப அழுத என்ன பிரயோஜனம்? அன்னைக்கு ஆத்திரமா பேசாம ஆதரவா நாலு வார்த்தை பேசியிருந்தா மாப்பிள்ளை இதுக்குள்ள நல்ல உத்தியோகத்துல உட்காந்துருப்பார். அதை விட்டுட்டு உறவே வேண்டான்னு உதறி தள்ளிட்டு இப்ப நாலு செவுத்துல உட்காந்து அழுதுட்டு இருந்தா எல்லாம் சரியா போயிடுமா?
என்னண்ணா இது, இவ அழுதுன்னு இருக்கா, ஆறுதலா ரெண்டு வார்த்தை பேசாம எரிஞ்சு விழுறளே.
உன்னை உதச்சா தாண்டி இந்த குடும்பம் ஒழுங்குக்கு வரும். அவளுக்கு பறிஞ்சு பேசி பறிஞ்சு பேசி அவளை குட்டிச்சோறாக்கிட்டு தான் மறுவேலையை பார்க்க போறேன். நீ தெரியாம தான் கேட்கிறேன், மாப்பிள்ளை அப்படின்னு ஆகாத காரியத்தை பண்ணிட்டார். என்னடி பண்ணிட்டார்? சீமந்த முகூர்த்தத்துல ரங்கநாத சொன்னதாண்டி சரி. ஏன் கும்பகோணம் தெருவில் சமய கரண்டியோட அலைஞ்சவன் தாண்டி நானு. இப்ப என்ன கெட்டா போயிட்டேன்? நன்னா இல்லையா? ஏன் நீங்க நன்னா இல்லையா? என்ன குறைஞ்சு போயிடுத்து?
ஆமாப்பா, ஒத்துக்கிறேன். நீங்க சமையல் வேலை செஞ்சவர் தான், பர்ஜாக்காரரா இருந்தவர் தான். ஆனா நீங்க பொய் சொல்லல, யார் நகையும் ஏமாத்தி வாங்கல.
ம் ஆ
ஆனா அவர் என்கிட்ட பொய் சொல்லிருக்காரு, என் நகையெல்லாம் ஏமாத்தி வாங்கிருக்காரு. அவர் பாக்குற உத்தியோகத்தை விட அவர் என்கிட்ட பொய் சொல்லி ஏமாத்தினதுதான்ப்பா எனக்கு பிடிக்கல.
என்ன என்ன பண்றது? எல்லாருமே நான் ஹரிச்சந்திரன் பரம்பரையா? நானும் உங்க அம்மாட்ட ஆயிரம் போய் சொல்லியிருக்கேன், இல்லைன்னு சொல்லலை.
என்ன பண்றது, இதோ வாழ்க்கை நல்லபடியா போகணும்னா சமயோஜிதமா நாலு போய் சொல்லித்தான் ஆகணும். என்ன பண்றது, வாழ்ந்தாகணுமே.
இல்லப்பா, உங்களுக்கு புரியாது. எனக்கு வலிக்கணும்னே அவர் வேணும்னே தொடர்ந்து அந்த வேலையை பார்த்துட்டு வராரு. எனக்கு கொடுத்தீங்களே அஞ்சு லட்சம், அதை ஏன் பங்கா வாங்கிக்க வேணாம். கடனை வாங்கி ஒரு சின்ன தொழில ஆரம்பிச்சு சிறுக சிறுக அடைச்சிருக்கலாம்ல. அதெல்லாம் விட்டுட்டு நான் மாத்த மாடத்தை வாங்குறதுக்குனே அந்த ஸ்ரீநிதி ஆத்துக்கு போய் நின்னு இருக்காரு உங்க மாப்பிள்ள.
சி சி என்னடி நீ நீ ஏன் எதையாவது கற்பனை பண்ணிட்டு பேத்தின்னு இருக்காத. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மாப்பிள்ளை அப்படிப்பட்டவர் இல்லை. நம்ம மானத்தை வாங்கினதுக்காக வாத்துக்கெல்லாம் போக மாட்டார் அவர். சும்மா என்ன சொல்லின்னு இருக்காத.
ஆமாப்பா, நீங்க இப்படிதான் பேசுவீங்க. நான் சொல்றதை எதையும் நம்ப மாட்டீங்க. ஏன்னா நான் தான் உங்களுக்கு எல்லாம் பாரமா இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேனே. எல்லாருக்கும் நான் இலக்காரமா போயிட்டேன்.
கோதை,
அப்பா, நான் உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன்ப்பா. எனக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் தயவு செஞ்சு எனக்கு சாதம் போட்டுருங்கோ.
என்னடி
அதுக்கப்புறம் என் குழந்தைய எடுத்துன்னு போய் வீதி வீதியா பிச்சை எடுத்தாவது பொழைச்சுக்கிறேன்.
அம்மாடி கோதை, நீ எனக்கு பிச்சை எடுக்கணும்? நான் இருக்கேன். நாலு ஆத்துல பத்து பாத்திரம் தேய்ச்சாவது நான் உன்னை காப்பாத்துறேன்டி, நான் காப்பாத்துறேன்டி.
என்னடி இது, அம்மா உன் பொண்ணுமா சேர்ந்து கண்டு அர்த்தத்தை அனர்த்தம் பண்ணி பேசினால நான் என்னடி பண்ணட்டும்? பகவானே, ஏண்டா இப்படி சோதனை பண்ற? சரி விடுங்கோ. இந்த பாரு, உன் விருப்பப்படியே மாப்பிள்ளைக்கு கூடிய சீக்கிரமே ஏதாவது பிசினஸுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். இப்ப இருக்கிற சூழ்நிலையில யார் எந்த பக்கம் போயின்னு இருக்கா, வாழ்க்கை எந்த திசையில போயின்னு இருக்குன்னு தெரியாம தத்தளிச்சுட்டு இருக்கோமேடி. பொறுமையாக தான் இருந்தாகணும். பகவான் எல்லாத்தையும் நல்லபடியா பண்ணி வைப்பார். கவலைப்படாம இரு. நான் கடைக்கு பரப்புறேன்.
கோதை, என் செல்லம், நீ அழப்படாது, நீ அழப்படாதுடி. நீ நல்லபடியா குழந்தைய பெத்துண்டு சந்தோஷமா மாப்பிள்ளையோட இருக்க போற பாரு. ஆமா, நீ அழப்படாது. அப்பா சொன்ன மாதிரி மாப்பிள்ளைக்கு ஒரு நல்ல வழியை பண்ணி கொடுப்பார். எல்லாம் நல்லபடியா நடக்கும். ஆமா, என் கோதை அழப்படாது. என் கோதை எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்.
சதீஷ், ஜிஎன் செட்டி ரோட்ல நம்ம ஜுவல்லரி ஹோர்டிங் இருக்குல்ல?
ஆமாம் மேடம், இந்த ஆடோட கான்ட்ராக்ட் கூட அடுத்த வாரம் முடியுது.
யா, அந்த கான்ட்ராக்ட் எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லி அந்த ஜுவல்லரிலேருந்து ஃபோன் பண்ணாங்க.
Okay madam.
இதை கார்ப்பரேஷனில் போய் கட்டிடுங்க.
Ah okay madam.
ம். Hello
Hello Sri, நான் ஆர்த்தி பேசுறேன்.
ஆ சொல்லு ஆர்த்தி.
ஸ்ரீ, இப்பதான் நம்ம ஆத்துக்கு உங்க அப்பா வந்துட்டு போனாரு.
அப்பாவா? என்ன விஷயம்?
இல்ல, எங்க அண்ணன் ராஜா ஒரு லேண்ட் விஷயமா உங்க ஆத்துக்கு போனாரா? எங்க அண்ணன் லேண்ட் புரோக்கரா இருக்கிறது உங்க அப்பாக்கு தெரியாது இல்லையா?
ஆமா.
ஷாக் ஆயிட்டாரு போல இருக்கு. நம்ம ஆத்துக்கு வந்து நம்ம அப்பா கிட்ட பேசி என்ன உங்க மாப்பிளைய இப்படி ஒரு நிலைமையில வச்சிருக்கேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாரு.
அப்புறம்?
என் மாப்பிளைய என் கம்பெனில ஐம்பது பர்சன்ட் ஷேர் ஹோல்டர் ஆக்கி ஈக்குவல் பார்ட்னரா வச்சிருக்கேன், நீங்களும் உங்க மாப்பிள்ளைக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாமேன்னு அட்வைஸ் பண்ணிட்டு போனாரு.
அப்பாவும் அம்மாவும் டென்ஷன் ஆயிட்டாங்களா?
அவங்களுக்கு ஷாக் தான், இருந்தாலும் பெருசா எதுவும் காமிச்சுக்கல. கோதை தான் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டாங்க.
அப்புறம் என்னாச்சு?
ஸ்ரீ, இதை நான் ஏன் சொல்றேன்னா, ஏற்கனவே நம்ம ஆத்துல ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருக்கு. அதோட இதுவும் சேர்ந்து அம்மா என்ன ஒதுக்கி வச்ச மாதிரி உன்னையும் ஒதுக்கி வச்சிடக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் சொன்னேன்.
Thanks Aarthi. நீ ஆத்துலேருந்து தானே பேசுற?
ஆமா.
சரி, அத்தை பாத்திர போறாங்க, நீ வச்சிரு, நான் பாத்துக்கிறேன்.
சரி.
ஹலோ.
ஆ சார், நான் கேஎஸ் பர்ஸ்லேருந்து பேசுகிறேன் சார்.
சொல்லுங்கள் சார்.
நம்ம கடை ஸ்வீட் பாக்ஸ்லாம் ஆர்டர் கொடுத்துருந்தீங்களே, அதெல்லாம் ரெடியாக இருக்குது, வந்து எடுத்துக்கிறீங்களா?
ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்கா?
ஆ ரெடியாக இருக்குது சார்.
சரி சார், நான் ஆள் அனுப்பிச்சு டெலிவரி வாங்கிக்கிறேன்.
Okay sir, thank you sir.
Okay, right sir.
Kanna,
என்னப்பா?
நம்ம மாப்பிள்ளையோட பிரச்சனை பெரிய தலைவலியா இருக்குடா.
என்னப்பா
இப்படி ஒரு மனுஷன் வீம்பு பண்ணிட்டே இருக்கக்கூடாது.
என்னப்பா ஆச்சு?
மாப்பிள்ளைகிட்ட ஒரு ஃபார்ம் ஹவுஸ் சேலுக்கு வந்திருக்கு. அதை அவர் நம்ம சம்மந்தி ஸ்ரீகாந்தை பார்த்து வாங்கிக்கிறியான்னு கேட்க போயிருக்கார். இவர் புரோக்கர் வேலை பார்க்குறது அவருக்கு தெரியாது இல்லையா? அவ்வளவுதான், ஷாக் ஆகிட்டார். நேராக ஆற்றுக்கு வந்து, என்ன நீங்கள் மாப்பிள்ளை இப்படி வச்சுருந்த கேள, அவருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணி செட்ரேட் பண்ணக்கூடாதான்னு கேட்டுட்டு போயிட்டார்.
நம்ம என்னப்பா பண்ண முடியும்? நம்ம என்ன அவரை அனாதரவாக விட்டுருக்கோம்? அவர் தான் என் பிரச்சனையை நானே பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு.
அது நமக்கு தெரியும்டா. ஆனால் மற்றவ கண்ணுக்கு நாம் ஏதோ கண்டுக்காத மாதிரினா தெரியுறது. போகிறோம்டா, இனிமேல் நாம் சும்மா இருக்கக்கூடாது. அவருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணியே ஆகணும்.
ஏன்பா மாப்பிள்ளை கிட்ட விலைக்கு வந்திருக்கிறது ஃபார்ம் ஹவுஸ் நான் சொன்னேன், அதை நாமளே விலைக்கு வாங்கிட்டா எப்படி?
ஆமாம். என்னடா சொல்கிற?
இல்லைப்பா, அதை நம்ம விலைக்கு வாங்கினோம்னா மாப்பிள்ளைக்கு அந்த கமிஷன் பணம் கிடைக்கலையா? அதை வச்சு கோதையோட நகையை மீட்டுற மாட்டார். பாதி பிரச்சனை முடிஞ்சிடுமேப்பா.
அவர் தான் நம்ம ஹெல்ப்பே வேண்டாங்கிறாரே.
அவருக்கு தெரியாத மாதிரி பண்ணணும்.
எப்படிரா?
மாப்பிள்ளையோட பார்ட்னர் ராமச்சந்திரன் ஒருத்தரை நான் கோதையோட சீமந்தத்தில் மீட் பண்ணேன். அவரை பார்த்து பேசணும்னா ஏதாவது வழி கிடைக்கும்னு நினைக்கிறேன்ப்பா.
எப்படி இருந்தாலும் அவருக்கு தெரியாமல் இருக்காது. இப்போ இல்லைனாலும் பின்னாடி தெரிஞ்சு அவர் சங்கடப்பட மாட்டாரா?
அது அப்போதைய பிரச்சனைப்பா. இப்போ எதுக்கு அதை பற்றி வரி பண்ணணும்?
சரி, ஏற்பாடு பண்ணு.
அப்போ நாளைக்கே அந்த ராமச்சந்திரன் மீட் பண்ணி பேசிடுறேன்ப்பா.
டே, அதுக்கு முன்னால் பேங்க் பேலன்ஸ் என்ன இருக்குன்னு செக் பண்ணிக்கோ.
சரி, பேங்க்கே போயிட்டு வந்துடுறேன். நீங்களும் கூட வாங்கலேன்ப்பா. ஏன்னா ஓடி ஏதாவது தேவைப்பட்டதுன்னா நீங்கள் மேனேஜர்கிட்ட பேசினா நல்லாயிருக்கும்.
சரி, போயிட்டு வந்துடலாம் வா.
சரி.
என்னம்மா வந்ததுல இருந்து அமைதியா இருக்க, என்ன விஷயம் சொல்லுமா?
எப்படி ஆரம்பிக்கிறனே தெரியலப்பா. இங்க பாருங்கப்பா, நான் உங்க பொண்ணு. எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா என் மாமனார் கிட்ட நீங்க பேசுறது நியாயம். ஆனா ராஜாக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? அவர் பத்தி நீங்க எதுக்கு தேவையில்லாம பேசுறீங்க?
ஏமா, என் சம்மந்தி சுந்தரம் ஒரு பிசினஸ்மேன். அவரு மாப்பிள புரோக்கர் வேலை பார்த்துக்கிட்டு ஒரு வீட்டை விற்கிறதுக்காக ரோடு ரோடா அலைஞ்சிட்டு இருக்காரு. அது கேவலம் இல்லையாமா?
இதுல என்னப்பா கேவலமா இருக்கு? அவர் தன்னோட சொந்த கால்ல நிக்கணும்னு ஆசைப்படுறாரு. இப்ப நம்ம ஆர்டர்ஸ் பிடிக்க கஸ்டமர்ஸ்க்கு கிஃப்ட் கொடுத்து தாஜா பண்றது இல்லையா? பிசினஸ்ல ஒன்னொன்னு ஒரு ஒரு மாதிரி.
எது வேணா இருக்கட்டுமா, ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குமா. ஆனா புரோக்கர்னாலே சீப்பான பேர் தானம்மா. என் சம்மந்தியோட மாப்பிள இப்படி ஒரு தொழில் பண்றாருன்னா அது எனக்கும் கேவலம் தானம்மா?
அப்பா, இந்த மாதிரி சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்ல.
ஏமா இல்ல? இப்ப என் மாப்பிள ராகவனுக்கு நம்ம கம்பெனில பிப்டி பர்சன்ட் ஷேர் கொடுக்கல, அதே மாதிரி சம்மந்தியும் கொடுக்கட்டுமே.
உங்க மாப்பிள்ள நீங்க கொடுத்த உடனே வாங்கிக்கிட்டாரு. ஆனா ராஜா அப்படி இல்ல. தன் மாமனார் கொடுத்த அஞ்சு லட்சம் ரூபாய் கூட வேண்டான்னு திருப்பி கொடுத்துட்டாரு. அது தெரியுமா உங்களுக்கு? உங்க பெருமையை பீத்திக்கிறதுக்காக ஏன் மாமனார் கிட்ட வந்து அவர் மாப்பிள்ளை பத்தி குறை சொல்றது ரொம்ப தப்புப்பா. நீங்க உங்க மாப்பிள்ளை உயர்த்தணும்னு நினைக்கிறது உங்க விருப்பம். அதே மாதிரி எல்லாரும் நடக்கணும்னு நினைக்கிறது சரியில்லப்பா. உங்களுக்குன்னு சில லிமிட்ஸ் இருக்கு. ராஜா விஷயத்துல நீங்க அந்த லிமிட்டை கிராஸ் பண்ணி பேசிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்கப்பா, என் மாமனார் மாமியார் ரொம்ப நல்லவங்க. நீங்க பேசின பேச்சுக்கு உங்க வேலையை பார்த்துட்டு போங்கன்னு அவங்க சொல்லிருப்பாங்க. உங்களை அவமானப்படுத்தக்கூடாதுன்னு தான் அவங்க எதுவும் பேசல. நீங்க யாருப்பா உங்களுக்கு புத்திமதி சொல்றதுக்கு? நீங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க பொண்ணு நல்லா வாழணும்னு ஆசை உங்களுக்கு இருக்குல்ல?
சரிம்மா, நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருமா.
நீங்க மன்னிப்பு கேட்க வேண்டியது என்கிட்ட இல்ல. நீங்க பேசினதால வருத்தப்பட்டிருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட போய் கேளுங்க. எனக்கு ஆபீஸ்ல வேலை இருக்கு, நான் வரேன்.
சரிம்மா.
அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தம் கிம் வத. ஸ்ரீராமதூத கிருபா சந்தியோ சத்காரியம் சாதய பிரபோ.
யார் பேருக்குமா அர்ச்சனை?
சுவாமி பேருக்கே பண்ணுங்க.
ஓம் ஆஞ்சநேயாய நமஹ. ஓம் கல்பவருட்சாய நமஹ. ஓம் சுப்ராய நமஹ.
இந்தாங்க பிரசாதம்.
பெருமாளே,
பகவான் கிட்ட என்ன வேண்டிட்டேல்?
எனக்குன்னு என்ன வேண்டிக்க போறேம்மா? குழந்தைகள்லாம் க்ஷேமமா இருக்கணும் பகவானேன்னு வேண்டிட்டேன். சுந்தரம் வீட்டுக்கு யார் வந்தாலும் கூடவே ஒரு பிரச்சனை இழுத்துட்டு தான் வரா. காலையில ஸ்ரீநிதியோட அப்பா வந்து அவர் பங்குக்கு குட்டையை குழப்பி விட்டுட்டு தான் போறார்.
அவருக்கு என்னவா?
கோதையோட ஆத்துக்காரர் புரோக்கரா இருக்கிறது அவருக்கு உறுத்தலா இருக்கான். அந்த உறுத்தலை கொஞ்சம் உடைச்சு பார்த்தியான்னா அதுல அவரோட பிரஸ்டீஜ் ப்ராப்ளம் தான் இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை.
நாலு பேர் நாலு விதமா பேசத்தான் செய்வா. அதுக்கு இடம் கொடுக்காம நாம தான் நடந்துக்கணும். எனக்கு என்னமோ பத்மஜா பண்றதுதான் தப்புன்னு தோன்றுறது. ஆமா,
அவளை கரிச்சு கோட்டல என்ன உனக்கு பொழுதே போகாதே. வேற ஒண்ணும் இல்ல, இந்த மாப்பிள்ளையாத்து சாப்பாடு உன்னை இப்படி மாத்தி விடுத்து.
யாரும் என்ன மாத்தல, நானும் மாறல. ஆமா, அது என்ன மாப்பிள்ளைய ஆகாத ஆளுன்னே தீர்மானம் பண்ணிட்டேளா? எனக்கு அவரை பத்தி நன்னா தெரியும். கொஞ்சம் முன்கோபக்காரர் தான், ஆனா நல்ல மனுஷன்.
ஏது ஏது கொஞ்சம் விட்டா உன் மாப்பிள்ளைக்கு நீ ரசிகர் மன்றமே ஆரம்பிச்சிருவே போல இருக்க.
நான் உண்மையை சொன்னேன், அவ்வளவுதான். நீங்க அவரை விட்டு விலக்கி இருக்கிறதுனால நீங்களாவே ஒரு அனுமானத்துக்கு வந்துட்டேள். அதுக்கு அவர் என்னைக்கும் பொறுப்பாக முடியாது.
உன் மாப்பிள்ளைய நீ விட்டு கொடுப்பியா? அதுக்காக உன் மாட்டு பொண்ணு மேல குத்தம் சொல்லக்கூடாதுங்கிற.
நான் ஒன்றும் வீணா அவ மேல பழி சுமத்தலைன்னா உள்ளதைத்தான் சொல்றேன். கோதை குழந்தைன்னா அவளுக்கு நல்லது கெட்டது எதுவும் தெரியாது. அவ அம்மாக்காரி தான் அவளுக்கு நல்ல புத்தி சொல்லி பூந்தாத்துக்கு அனுப்பணும். அதை விட்டுட்டு அவளோட சேர்ந்துட்டு தூபம் போட்டா என்ன நியாயம்?
பெத்தவளுக்கு தம் பொண்ணு மேல அக்கறை இருக்காத? அவ கோபத்திலே ஒரு நியாயம் இருக்குடி. கோதையோட ஆத்துக்காரர் வரட்டு கௌரவத்தை கேட்டியான்னா யாருக்கு தான் கோபம் வராது? பத்மஜா தம் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தது ஒரு கம்ப்யூட்டர் டியூட்டருக்கு தான், வீட்டு புரோக்கருக்கு இல்ல. அவ கோபத்திலையும் ஒரு நியாயம் இருக்கு, அதை நீ புரிஞ்சுக்கோ.
ஆமா, நீங்க என்னைக்கு தான் உங்க மாட்டு பொண்ணை விட்டு கொடுத்து பேசியிருக்கேள்? சரி, அந்த கதையை விட்டு தள்ளுங்கோ. மாப்பிள்ளை பத்மஜாலாம் எப்படி இருந்தா நமக்கு என்ன? நம்ம கண்ணன் என்ன சொல்றான்? அவன் எத்தனை தான் இப்படி பிரம்மச்சாரியா சுத்தின்னு இருக்க போறானா?
அவன் நாளைக்கே நம்ம ருக்குவை கல்யாணம் பண்றதுக்கு ரெடி. ஆனா காலம் கணிஞ்சு வரணுமே.
காலம் எப்பன்னா கைகூடி வரப்போறது? எனக்கு என்னமோ இந்த கல்யாணம் நடக்குமான்னு சந்தேகமாவே இருக்கு.
நீ என்னடி சொல்ற?
ஆமாண்ணா, வர வர என் நம்பிக்கை குறைஞ்சுட்டே வருது.
அசடு அசடு, நம்ம பிரார்த்தனை இந்த ரெண்டு குடும்பத்தோட க்ஷேமம் சம்பந்தப்பட்டதடி. நல்ல பிரார்த்தனையை பகவான் என்னைக்குமே நிராகரிக்க மாட்டார். நீ வேணா பாரு, நம்ம கண்ணருக்கு கல்யாணம் மூலமா உடஞ்ச இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேர போறது, இது உறுதி.
அப்படி நடந்தா பகவானுக்கு ஆயிரம் கோடி நமஸ்காரம் பண்ணுவேன்.
பெருமாளே. பத்மஜா, இந்தா கோயில் பிரசாதம்.
எந்த கோயிலுக்கு போயிருந்தேள்?
ஏ, வழக்கமா போற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தான்.
வழக்கமா போறதுன்னா அப்ப சந்திப்பும் வழக்கம்தான்னு சொல்லுங்கோ.
எந்த சந்திப்ப சொல்ற?
என்னண்ட மறைக்காதீங்கோ. நானும் கோயிலுக்கு வந்திருந்தேன். நீங்க உங்க ஆத்துக்காரியோட பேசிட்டு இருந்ததை நான் பார்த்தேன்.
ஓ, அதை சொல்றியா? நான் எதேச்சியா கோயிலுக்கு போனேன், அவளும் எதேச்சியா அங்க வந்தா, பேசிட்டு இருந்தோம்.
மாமிக்கு என் மேல இன்னும் கோவம் குறையல போல இருக்கு.
அப்படியெல்லாம் ஒண்ணுமில்ல பத்மஜா. அப்படி இருந்தா நீ ஆஸ்பத்திரியில படுத்திருந்தேன்னு கேள்விப்பட்ட உடனே ஏன் பதறி அடிச்சுன்னு வந்து பார்க்க போற?
நீங்க பேசினதெல்லாம் நானும் கேட்டேன். ஆ, ஒட்டு கேட்கணும்னு நினைப்பில்ல. நீங்க பேசினதெல்லாம் நான் நின்னுட்டு இருந்த இடத்துக்கு கேட்டுது, அவ்வளவுதான். ரொம்ப சந்தோஷம். நீங்க என்ன விட்டு கொடுக்காம பேசினேளே. நமக்குள்ள ஆயிரம் இருந்தாலும் எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினேளே, ரொம்ப சந்தோஷம். Thanks.
அட என்னம்மா நீ, எப்பவோ நடந்ததெல்லாம் மனசுல வச்சுண்டு.
நான் அதெல்லாம் மனசுல வச்சுக்கல. நீங்க ரெண்டு பேரும் சந்திங்கோ பேசுங்கோ. ஆனா இந்த ஆத்துக்கும் அந்த ஆத்துக்கும் பாலம் கட்டலான்னு மட்டும் நினைக்காதீங்கோ. அது மட்டும் நடக்காது.